வணக்கம் அஜித் வணக்கம் அஜித் குமார்ன்ற பேர் நார்த் இந்தியன் பேர் மாதிரி இருக்கே அஜித் பேர் நார்த் இந்தியன் நோ டவுட் அபவுட் இட் ஆனால் நான் படித்தது வளர்ந்தது எல்லாமே மெட்ராஸில் தான் இன்ஃபேக்ட் என் அப்பா வந்து மெட்ராஸை சேர்ந்த ஒரு தமிழர் மதர் எஸ் அவங்க வடநாட்டிலேருந்து வந்தவங்க ஆனால் அஜித்குமார் நான் ஒரு தமிழன் தான் நோ டவுட் பவுட் இட் அதை வந்து மிஸ்டேக் பண்ணிக்க வேணாம் யாருமே உங்களோட ஃபீல்ட் என்ட்ரி எப்படி ஆக்சிடென்ட்டா இல்லை ப்ரீ பிளான் பண்ணி வந்தீங்களா இல்லை பியூர்லி ஆக்சிடென்ட் ஆக்சுவலி சினிமா துறைக்கு வரதுக்கு முன்னாடி நான் ஒரு கார்மெண்ட் எக்ஸ்போர்ட் கம்பெனியில் மக்சன் வரைசராக வேலை பண்ணிகிட்ருந்தேன் அட் த சேம் டைம் மாடலிங்கும் எனக்கு ஒரு ஹாபியாக இருந்தது அப்போ கூட நான் நினைக்கல லைக் சினிமாவில் வருவேன்ட்டு நான் நைன்டீன் நைன்ட்டி ஒனில் சொந்தமாக ஒரு பிஸ்னஸ் ஆரம்பித்தேன் ஈரோடில் இப்போ டெக்ஸ்டைல் ப்ராசஸிங் ஏஜென்சி அந்த பிஸ்னஸில் நஷ்டம் ஏற்படுத்ததுக்கப்புறம் தான் ஒரு ஆஃபர் வந்தது எனக்கு ஸோ நான் முதல் முதல்ல நடித்த படம் வந்து ஒரு தெலுங்கு படம் ப்ரொடியூசர் வந்து மிஸ்டர் அக்லூரி பூர்ணச்சந்திர ராவ் அந்த படத்தோடைய டேரக்டர் வந்து மிஸ்டர் கொலுப்புடி ராவ் ஸோ அந்த படத்தோடைய பேர் வந்து பிரேம புஸ்தகம் நீங்கள் நடித்த முதல் தமிழ் படம் எது சோழா பொன்னுரங்கம் சாரும் டைரக்டர் செல்வா சாரும் நான் அந்த தெலுங்கு படத்தில் ஷூட்டிங் பண்ணும்போது தமிழ் படங்களில் நடிக்க வாய்ப்பு கொடுத்தாங்க லைக் அந்த படத்துடைய பேர் அமராவதி அதில் நான் ஹீரோவாக பண்ணியிருந்தேன் அந்த படத்தோடைய டைரக்டர் மிஸ்டர் செல்வா இன்ஃபேக்ட் அந்த படத்துடைய மெயின் ஹைலைட்ஸ் வந்து சாங்ஸ் ஸோ இட் இஸ் அண்டர்ஃபுல் எக்ஸ்பீரியன்ஸ் அமராவதி ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் நான் ரொம்ப எதிர்பார்த்தேன் நிறைய ஆஃபர்ஸ் வரும் ஐ மீன் கொஞ்சம் பிஸியாகவேன்ட்டு பட் அன்ஃபார்ச்சுனேட்லி ஒரு ஆக்சிடென்டில் அடிபட்டு எனக்கு ஆப்ரேஷன் பண்ண வேண்டியதாக இருந்தது ஸோ அந்த ஆப்ரேஷனுக்கு அப்புறம் ஒரு கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷம் வீட்டில் உட்கார வேண்டியதாக இருந்தது மறுபடியும் நீங்கள் எந்த படத்தின் மூலம் ஃபீல்டுக்கு ரீஎன்ட்ரு பண்ணிங்க வேறு அந்த ஒன்று வருஷத்துக்கு அப்புறம் டைரக்டர் கே சுபாஷ் உடைய பவித்திரங்கிற படத்தில் நடித்தேன் இன்ஃபேக்ட் தட் வாஸ் ரீஎன்ட்ரி ஃபார் மீ அகேன் இன் டு ஃபிலிம்ஸ் இப்போ என்னென்ன படம் பண்ணிட்டு இருக்கீங்க ஆலயம் சினிமா ப்ரொடியூஸ் பண்ணுற ஆசிரியம் நான் நடிச்சிட்ருக்கேன் இந்த படத்தோடைய டைரக்டர் மிஸ்டர் வசந்த் அப்புறம் மிஸ்டர் வி சி குநாதன் டைரெக்ட் பண்ணுற மைனர் மோசஸ் நம்பிராஜ் சார் டைரெக்ட் பண்ணுற முத்து பேச்சு இன்னொரு படத்தில் நான் வந்து டியூவல் ரோல் பண்ணிட்டுருக்கேன் அந்த படத்தோடைய டைட்டில் இன்னும் கன்ஃபார்ம் பண்ணலை ஸோ நிறைய ஆஃபர்ஸும் வந்துட்டுருக்கு ஸோ அம் வெரி ஹாப்பி உங்களை பற்றியும் உங்கள் ஃபேமிலியை பற்றியும் கொஞ்சம் சொல்லுங்களேன் வெல் அப்பா அம்மா நாங்கள் வீட்டில் மூணு பசங்க நான் வந்து ரெண்டாவது பையன் நான் எனக்கு வந்து படிப்பில் இன்ட்ரெஸ்டே கிடையாது பத்தாம் கிளாஸ் வரைக்கும் தான் படிச்சுருக்கேன் வேறு எஸ் என்னுடைய எல்டர் பிரதர் வந்து இப்போது அமெரிக்காவில் வேலை பார்த்துட்டு இருக்காரு தம்பி வந்து அமெரிக்காவில் படிச்சுட்டுருக்கான் இதுதான் என்னுடைய ஃபேமிலி பிறகு நத்திங் மோர் டு ஆட் நடிப்புன்றதை உங்களை பொறுத்த வரைக்கும் எப்படி ஈஸியாக ஃபீல் பண்ணுறீங்களா இல்லை ரொம்ப கஷ்டமாக இருக்கா இப்போ கொஞ்சம் கஷ்டமான விஷயந்தான் நடிப்பு பிகாஸ் ரெண்டு படத்தில் தான் நடிச்சிருக்கேன் அமராவதி பவித்ரா ஸோ ஐ ஃபீல் கற்றுக்க வேண்டியது இன்னும் நிறைய இருக்குன்னு நான் ஃபீல் பண்ணுறேன் மேபி மை வியூஸ் மாறலாம் ஐ மைட் பி அ பெட்டர் ஆக்டர் ஆஃப்டர் அது டூ த்ரீ ஃபிலிம்ஸ் இப்போ வந்து டைரக்டர்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா அதை மட்டும் நான் பண்ணிகிட்டு இருக்கேன் லைக் இம்ப்ரூவைஸ் பண்ணுற அளவுக்கு நான் இன்னும் வ வளரல ஸோ மேபி ஐ ஃபீல் மோர் கம்ஃபர்டபுள் ஆஃப்டர் டூ ஃபிலிம்ஸ் அமராவதி படம் பண்ணும்போது உங்களுக்கு மறக்க முடியாத சம்பவம் ஒன்று இருக்கும் அது என்ன சொல்லுங்களேன் ஆக்சுவலி அமராவதி தமிழில் நான் முதன் முதலாக நடித்த படம் ஸோ ஆக்சுவலி நர்வஸ்னஸ் வந்து நிறைய வெரி நர்வஸ் ரொம்ப நர்வஸாக இருந்தேன் என்னடா ஃபஸ்ட் படம் பண்ண போகிறோமே ஸோ ரொம்ப பயந்தேன் ஸோ ஃபார்ட்டி டூ டேஸ் வந்து நாங்கள் ஊட்டியில் ஷூட் பண்ணோம் அந்த படத்துக்கு அங்கே போனதுக்கப்புறம் வந்து இந்த ஹோல் திங் சேஞ்ச் இப்போ வந்து ரொம்ப ஃப்ரீயாக ரொம்ப கேஷுவலாக இருந்தது அங்கே ஸோ வந்து ஷூட்டிங் முடித்த உடனே வந்த உடனே பேக் பேக்கப் ஆன உடனே வந்து கிரிக்கெட் ஆடும் ஹோட்டல் அந்த லாட்ஜ் காம்ப்ளெக்ஸில் கண்டிப்பாக வந்து வெரி நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் அது வெரி ரொம்ப கேஷுவலாக இருந்தது அண்டு ஃப்ராங்கு சொல்லப்போனால் டேரக்டர் செல்வா சார் வந்து ரொம்ப பொறுமைசாலி பிகாஸ் பீய் அது வந்து ஃபஸ்ட் படமாக இருக்கிறதுனால நிறைய தப்புகள்லாம் பண்ணியிருக்கேன் இந்த சென்ஸ் கேமரா ஆங்கிள் அதெல்லாம் தெரியாமல் நிறைய தப்புகள்லாம் பண்ணுவாங்க அந்த இப்போ கரெக்டாக வந்து அந்த பொசிஷனில் போய் நிற்க மாட்டோம் லைட்டிங் சரியாக எடுத்துக்க மாட்டோம் அந்த டெக்னிக்கல் விஷயங்கள்லாம் நிறைய இருக்குது ஸோ டைலாக்ஸில் கொஞ்சம் வந்து மிஸ் பண்ணும் ஏன்னா ஃப்ளூவென்சி கொஞ்சம் கம்மி தமிழில் ஏன்னா இங்கிலீஷ் மீடியம் ஸ்கூல்லேயே படித்ததுனால இங்கிலீஷ்லேயே திங்க் பண்ணி திங்க் பண்ணி அது வந்து இன்னும் ரொம்ப ஃபீல் பண்ணுறது அது வெரி பேட் ஹேபிட் அதை கொஞ்சம் மாற்றணும்ன்ட்டு அதுக்கான இது பண்ணிட்டுருக்கேன் ப்ரையன்ட்டு சேஞ்ச் மை ஆட்டிடியூட் ஸோ அதெல்லாம் பொறுத்துக்கிட்டு ஒரு படத்தை முடித்தா கண்டிப்பாக வந்து ஐ நீட் டு தேங்க் டேரக்டர் செல்வா ஃபார் தட் ஹாபி என்ன ஷூட்டிங் இல்லாத நேரத்தில் நீங்கள் உங்கள் டைம் எப்படி ஸ்பெண்ட் பண்ணுவீங்க மியூசிக் நான் நிறைய கேட்பேன் அதுக்கப்புறம் ஸ்விம்மிங் சினிமா துறைக்கு வரத்துக்கு முன்னாடி மோட்டர் சைக்கிள் ரேசிங் வந்து எனக்கு ஒரு ஹாபியாக இருந்தது ஆனால் இப்போ பண்ண முடியாது இப்போ வந்து பைக் ரேஸில் கலந்து ப்ரொடியூசர்ஸ் எல்லாம் ஸோ ஐ அவாய்ட் மோட்டர் பைக் ரேஸ் புக்ஸ் எல்லாம் நான் படிக்க மாட்டேன் அது என்ன தெரியல மோர் ஆஃப் எக்ஸ்ட்ரோவர்ட் ஐ மீன் நேச்சர் லவ் ஐ லைக் நான் லாங் ட்ரைவ்ஸ் பண்ண ரொம்ப ஆசைப்படுவேன் வெரி லிமிட்டட் ஹாபிஸ் இப்போ என்ன டைமே கிடைக்கிறது தான் இப்போ ஷூட்டிங் முடித்தோடனே லைக் ஒரு நாள் கிடச்சா வந்து வீட்டில் தூங்கலான்ட்டு இருக்கில்ல அப்படி இருக்குது அந்த ஸ்கெடியூல்ஸும் ஆஸ் அண்ட் ஆர்டிஸ்ட் உங்களுக்கு பிடிச்ச மேல் ஆர்டிஸ்ட் யார் ஃபீமேல் ஆர்டிஸ்ட் யார் ஓ நடிகர் திரு சிவாஜி சரபதியோ இல்லை புரட்சி தலைவர் எம்ஜிஆர் சரபதியோ பேச எனக்கு வந்து வயசு பத்தாது ஸோ அடுத்த ஜென்ரேஷன் இப்போ வந்து நடிப்பை பொறுத்த வரைக்கும் கமல் சார் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அதே மாதிரி இப்போ வந்து ஸ்டைல் எடுத்துட்டிங்கன்னா ரஜினி சார் அடிக்க யாருமே கிடையாது ஸோ ஒவ்வொருத்தர்கிட்ட ஒவ்வொரு திறமை இருக்குது அந்த திறமையை நான் மதிக்கிறேன் லைக் அண்டு அதே மாதிரி இப்போது லேட்டஸ்ட் ட்ரெண்ட் செட்டர் வந்து மிஸ்டர் பிரபு தேவா ஸோ அவருடைய டான்ஸ் வந்து எனக்கு பிடிக்கும் ஸோ ஐ டோன்ட் விஷ் டு பி பார்ஷல் டுவர்ட்ஸ் எனிபடி ஸோ அதே மாதிரி இப்போ ஃபீமேல் ஆர்டிஸ்ட் வந்து ராதிகா மேடம் ரேவதி மேடம் ஊர்வசி மேடம் ஃபண்டாஸ்டிக் ஆர்டிஸ்ட் ஸ்ரீவித்யா மேடம் ஸோ நான் சொன்ன மாதிரி ஒவ்வொரு ஆர்டிஸ்ட்டே ஒவ்வொரு திறமை இருக்குது அந்த திறமைகளை வந்து நான் மதிக்கிறேன் ஸோ ஐ விஷ் திஸ் ஃபீமேல் ஆர்டிஸ்ட் எடுத்துக்கிட்டிங்கன்னா கிளாமராக நடிச்சுட்டு ஃபீல்டில் நிலச்சி நின்றுடுவாங்க ஆஸ் அ மேல் ஆர்டிஸ்ட் நீங்கள் என்ன பண்ணி இந்த ஃபீல்டில் நிற்க போகிறீங்க நீங்கள் சொன்ன மாதிரி ஃபீமேல் ஆர்டிஸ்ட்னால் கிளாமர் ரோல்ஸ் பண்ணிவிட்டு ஓரளவுக்கு சர்வை பண்ணலாம் நோ டவுட் அபவுட் இட் பட் மேல் ஆர்டிஸ்ட் பொறுத்த வரைக்கும் கிளாமருங்கிற பேச்சே கிடையாது இப்போது என்ன கேட்டால் மேல் ஆர்டிஸ்ட்னா நடிப்பு தான் காரணம் இப்போது ஒரு ஓரளவுக்கு வரத்துக்கு நடிப்பு தான் இம்பார்ட்டண்ட் அட் த சேம் டைம் நடிப்புனா நாட் ஜஸ்ட் ஆக்ஷன் நாட் ஜஸ்ட் இன்னும் லைக் எத்தனையோ பேர் வந்து ஆக்ஷன் தான் பண்ணணுன்ட்டு ஒரு ஆசைப்பட்றாங்க தட் இஸ் ட்ரூ ஓரளவுக்கு ஃபேமஸ் ஆகிற இனிஷியல் ஸ்டேஜில் ஃபேமஸ் ஆகிறதுக்கு வந்து ஆக்ஷன் இஸ் அன் இம்பார்ட்டண்ட் ஃபேக்டர் ஆக்ஷன் ரோல்ஸ் ஆக்ஷன் ஓரியன்ட் ரோல்ஸ் அதுக்கப்புறம் வந்து ரொம்ப மொனாட்டினஸ் ஆகிடும் ஸோ மேபி ஆக்ஷன் வித் காமெடி ஐ மீன் வேர்ஸிட்டாலிட்டி இஸ் மோர் இம்பார்ட்டன்ட் ஸோ நான் வந்து ஆஸ் அன் ஆக்டர் ஐ உட் லவ் டு டூ ரோல்ஸ் இப்போ வந்து ஆக்ஷன் வித் காமெடி அந்த மாதிரி ரோல்ஸ் கிடச்சா நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன் ஃபார் அ மேல் ஆர்டிஸ்ட் நீங்கள் வளர்ந்து வரும் ஒரு நடிகர் நிச்சயமாக ஒரு பெரிய ஸ்டாராக வந்துடுவீங்க தேங்க்யூ அதுக்கப்புறமா தமிழ் திரையுலகத்துக்கு நீங்கள் என்ன பண்ண போறீங்க இப்போ நீங்கள் ரஜினி சார் எடுத்துக்கங்களேன் ஆரம்பத்தில் ரொம்ப கஷ்டப்பட்டு வந்தார் ஓரளவுக்கு வசதி வந்ததுக்கப்புறம் அவர் தர்மம் பண்ண ஆரம்பித்தார் எல்லாம் சோஷியல் சர்வீஸ் நான் நிறைய பண்ண ஆரம்பிச்சேன் ஸோ அவரே வந்து ஆரம்ப காலத்தில் வந்து நினச்சிருக்க மாட்டார் அந்த ஐடியா வந்திருக்காது சரி இது பண்ணணும் அது பண்ணணும்ன்ட்டு ஸோ அதே மாதிரி இட்ஸ் டூ ஏர்லி ஃபார் மீ டு சே எனி திங் ஸோ ஆனால் கண்டிப்பாக இப்போ நான் சொல்ல விரும்பலை நான் கண்டிப்பாக நல்லதை தான் பண்ணுவேன் ஸோ தட் இஸ் அ கேரண்டி அமராவதி படத்தில் உங்களுக்கு மறக்க முடியாத சம்பவம்னு சொன்னீங்க வேற ஏதாவது உங்கள் மனசில் நிற்கிற ஒரு இன்சிடென்ட் சொல்லுங்களேன் நான் நடித்த ரெண்டாவது படம் பவித்ரா ஸோ வழக்கமாக வந்து ஒரு சாங் ஷூட் பண்ணும்போது சவுண்டை வந்து பேக்ரவுண்டில் ப்ளே பண்ணிவிட்டு அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் மூமெண்ட்ஸ் கொடுத்துப்போம் ஆனால் பவித்ரா படத்தில் வந்து ஒரு சாங் செவ்வானமுங்கிற சாங் ஷூட் பண்ணும்போது ஏதோ ஒரு காரணத்தினால அந்த சாங் ரெடி ஆகலை அன்றைக்கி வரல செட்டுக்கு அந்த இது வரல ஸோ நாங்கள் வந்து பேக்ரவுண்ட் மியூசிக் இல்லாமலே மாண்டேஜஸில் எடுத்த ஒரு சாங் அது உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்கோ இல்லையான்னு தெரில எனக்கு ரொம்ப பிடிச்ச பார்த்து நான் மோட்டர் பைக் ரேஸ்லலாம் நிறையா கலந்துருக்கேன் உங்களுக்கு அதில் கலந்துக்கணுன்னு எப்படி தோணுச்சு இன்ஃபேக்ட் என்னுடைய ஃபாதர் வந்து ஒரு ஃபார்மசூட்டிக்கல் கம்பெனியில் வேலை பண்ணும்போது அவருடைய மேனேஜிங் டிரெக்டர்ஸ் ஷோலாரூன் ரேஸ் எல்லாம் கலந்துருக்காங்க ஸோ அதெல்லாம் பார்த்து சின்ன வயசுல அதெல்லாம் பார்த்து நானும் ஒரு நாள் ரேஸ் ஓட்டணுன்ட்டு ஒரு இட் வாஸ் மோர் ஆஃப் ட்ரீம் ஸோ அப்படி தான் எனக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் வந்தது இன்ஃபேக்ட் பவித்ரா படத்துக்கு வந்து என்னை புக் பண்ண வரும்போது டைரக்டர் சுபாஷ் என்னுடைய ஒரு ஃபோட்டோவை பார்த்துருந்தார் வீட்டில் அதை பார்த்து அவர் ரொம்ப இம்ப்ரெஸ் ஆகிட்டார் ஸோ இன்ஃபேக்ட் அந்த ஃபோட்டோவை பார்த்து தான் பவித்ரா படத்தை வந்து ஒரு ரேஸ் சீனே நாங்கள் இன்க்ளூட் பண்ணியிருக்கோம் அந்த ரேஸில் அடிப்பட்டதுக்கப்புறம் என்னை வந்து ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணுற மாதிரி ஒரு சீன் ஸோ அதுக்குன்னு ஒரு நாள் கஷ்டப்பட்டு ஸ்லீப்பர் ரேஸ் ட்ராக்ல நாங்கள் வந்து ஷூட் பண்ணோம் இன்ஃபேக்ட் இட்ஸ் வெரி மச் அப்ரிஷியேட்டட் பை மிஸ்டர் கே சுபாஷ் அண்ட் இஸ் யூனிட் உங்கள் படங்கள் நல்லா வரத்துக்கு நீங்கள் எந்த அளவுக்கு டேரக்டர்ஸ் கூட கோஆப்ரேட் பண்ணுவீங்க பாருங்களேன் நான் வந்து இப்போது அமராவதி பவித்ரா ஆசைங்கிற படத்தில் நடிச்சுட்டு இருக்கேன் இது வரைக்கும் என்னால் வந்து எந்த ப்ராப்ளம் வந்ததில்லை அது வந்து நான் கான்ஃபிடெண்ட்டாக சொல்லலாம் பிகாஸ் சில சில பேர் வந்து நைட் ஷூட்டிங் பண்ணால் டேயில் பண்ண மாட்டாங்க அப்படி டேவில் பண்ணால் நைட்டில் பண்ண மாட்டாங்க ஆனால் இது வரைக்கும் இன்ஃபேக்ட் ஆசைப்படுத்து வந்து ஒரு ஃபைவ் டேஸ் டே நைட் நாங்கள் பண்ணியிருக்கோம் ஒரு சாங்க்காக கொஞ்ச நாள் பொறுத்தளவுங்கிற சாங்க்காக சாங்காக ஒரு டே நைட் ஃபைவ் ஃபைவ் டேஸ் நாங்கள் பண்ணியிருக்கோம் ஸோ அதுலேருந்தே நீங்கள் தெரிஞ்சுக்கிங்களேன் இப்போது இஃப் ஐ வாஸ் அ ப்ராப்ளமேட்டிக் ஆர்டிஸ்ட் நான் பண்ணியிருக்கவே மாட்டேன் இந்த சார் ஏதாவது ஒரு எக்ஸ்க்யூஸ் கொடுத்து ஒரு நியூ கமராக இருக்கிறதுனால மேபி டைரெக்டாக சொல்ல முடியாது இல்லை நான் பண்ண மாட்டேன்ட்டு ஆனால் அவன் வேணும்னா எக்ஸ்கியூஸ் கொடுத்துருக்கலாம் இல்லை ஐயோ உடம்பு சரியில்லை சார் அது சரியில்லைன்ட்டு அது நான் பண்ணலை ஏன்னா அந்த ஒரு வெறி இருக்குது எப்படியாவது சாதிக்கணும்ன்ட்டு இப்போது நான் சொன்ன மாதிரி எல்லாருமே வந்து நான் ஒரு நார்த் இந்தியன்னு நினச்சிக்கிறாங்க ஃபஸ்ட்டு வந்து ஐ டு பி அக்செப்டட் பை தி பீப்புள் ஆஃப் தமிழ்நாடு அவங்க வந்து என்ன ஒரு என்னையும் ஒரு நடிகைனா ஏற்றுக்கணுங்கிற ஆசை உள்ளே இருக்குது ஸோ ஐ ஐம் ரெடி டு டுத்துங்களேன் இப்போது ஐ டோன்ட் டு பி அ ப்ராப்ளமெட்டிக் ஆர்டிஸ்ட் ஸோ வேணால் நீங்கள் என்னுடைய டேரக்டர்ஸ்கிட்டே கேட்டு பார்க்கலாம் நான் வேலை பண்ண டேரக்டர்ஸ்கிட்டே கேட்டு பார்க்கலாம் அபவுட் மை நேச்சர் மை கேரக்டர் எனக்கு வந்து ஃபார்மாலிட்டியெல்லாம் பிடிக்காது லைக் வெரி இன்ஃபார்மல் பீப்புள் லைக் ஸோ அம் மோர் ஆஃப் அ வெரி இன்ஃபார்மல் பர்சன் ஜோவில் எப்போ பார்த்தோம்னா பேசிகிட்டே இருக்கணும் சில சமயம் போர் அடிப்பேன் லைக் இப்போ கூட நான் அவங்கள போர் அடிச்சு தான் ஸோ உங்களோட பிஸியான ஷெடியூலில் எங்களுக்கு டைம் கொடுத்து எங்களோட கேள்விக்கு ரொம்ப பொறுமையாக பதில் சொன்னதுக்கு ரொம்ப நன்றி வணக்கம் தேங்க்யூ உங்கள்கிட்ட நேரடியாக பேச வாய்ப்பு கொடுத்த சன் டிவி நிலையத்தான் என்னுடைய வணக்கம் நன்றி